சரி, ஓகே. இன்னைக்கு செகண்ட் டேன்னு கேள்வி கேட்குறேன், பதில் தெரிஞ்சவங்களாம் சொல்லலாம். அரசு பணமாக கருதக்கூடியது என்ன? என்ன மணின்னு சொல்லுவாங்க? இருப்பு பணம். ஆர்பிஐ தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு
Nineteen forty nine.
nineteen forty nine. I D B I bank
Nineteen sixty four.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. I C I C bank
Nineteen fifty five.
nineteen fifty five. Very good. Exim வங்கி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
ரெண்டு ரெண்டு
நபார்டு அதே சேம் தான்.
அது சேம் தான் சார்.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எத்தனை மாதத்துக்கு ஒரு முறை பண கொள்கையை வெளியிடும்? ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அதை வெளியிடும். Very good. ஒரு ரூபா நோட்டை அச்சடிக்கக்கூடியது
மத்திய நிதி அமைச்சர்.
நிதி அமைச்சகத்தின் செயலாளர் வந்து அதில் சைன் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். வங்கியில் இருக்கக்கூடிய மனம் பணத்தை வந்து எம் ஒன்னா எம் டூ எம் த்ரீயா? எம் த்ரீ. வங்கியில் இருக்கக்கூடிய பணத்தை எம் த்ரீன்னு சொல்லுவாங்க. Very good. ரஷ்ய புரட்சி வருஷம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. புதிய பொருளாதார கொள்கை அப்படின்னா புதிய பொருளாதார கொள்கை வருஷம் nineteen twenty one.
Nineteen twenty one nineteen twenty one
Right.
sir nineteen ninety one புதிய தொழில் கொள்கையா?
புதிய பொருளாதார கொள்கை,
இது okay sir. Nineteen ninety one புதிய தொழில் தொழில் கொள்கைன்னு ஒன்று அது அது ஆனால் அப்போ தான் இது டெவலப் ஆச்சு, அதை கேட்டேன்.
தொழில் கொள்கைன்னு ஒன்று இருக்குது. ஆமாம், அது வேற இது வேற, அது வேற இது வேற, அது டோட்டலாக என்டையராக வேறு. ரஷ்யாவில் வந்து ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது எத்தனை வருஷம் அங்கே? ஏழு ஆண்டு. நம்ம ஊரில் ஐந்து அஞ்சு வருஷம். திட்டக்குழு அப்படிங்கிறது எப்போ உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. திட்டக்குழுவுக்கு வந்து ஃபைனல் அப்ரூவல் கொடுக்கக்கூடிய அமைப்பு தேசிய வளர்ச்சி குழு அப்படின்னு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதேமாதிரி லோக்சபா முதல் எலெக்ஷன் அப்படிங்கிறது எந்த வருஷம்? அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவோட முதல் பொது தேர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் உருவாக்கப்படும். இந்தியாவின் திட்டமிட்ட பொருளாதாரம் ஆசிரியர் யார்? விஸ்வேஸ்வர ஐயர் அப்படிங்கிறவர் உருவாக்கியிருப்பார். Very good. Bombay திட்டம் வருஷம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. வேர்ல்டு பேங்க் எப்போ உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தான் உருவாக்கப்பட்டது. சக்ஷர் பாரத் அப்படிங்கிறது படிக்கும் பாரதம் அப்படிங்கிற திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன?
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி பத்து. ரெண்டாயிரத்தி பத்தில் கொண்டு வரப்பட்டது. இருபது அம்ச திட்டம் யார் கொண்டு வந்தா? இந்திரா காந்தி. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் கொண்டு வரப்பட்டது. ஊரக வறுமை ஒழிப்பு திட்டம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
எண்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திட்டமானது கொண்டு வரப்பட்டது. Very good. இந்திய தேசிய காங்கிரஸால் நேருடைய தலைமையில் வந்து திட்டக்குழு வந்து ஆரம்ப கட்டத்தில் உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கொண்டு வரப்படும். Very good. இப்போ திட்டக்குழு உறுப்பினர் தலைவர் யார்? திட்டக்குழுவோடைய தலைவர் யார்? அது வந்து இன்னைக்கு நிதி ஆயோக்னு சொல்கிறோம். அதனுடைய உறுப்பினர்கள் அப்படின்னு கேட்டால் யார் யார்? மாநில முதலமைச்சர்கள் வந்து திட்டக்குழுவுடைய உறுப்பினர்களாக நம்ம பார்ப்போம். சரி, ஓகே. ஹைட்ரஜன் அணுவின் மாதிரியை கண்டறிந்தவர் யார்? போர் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருப்பார். நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்? சாட்விக். குட். ஒளிமின் விளைவை கண்டறிந்தவர் ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சிருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் அதெல்லாம். பீட்டா கதிரை கண்டுபிடிச்சது யார்? ஆஹா, ரூதர்ஃபோர்ட். காமா கதிரை பியூரி கியூரி. ஆல்பா கதிரை ஹென்ரி பெக்கோரல். எக்ஸ் கதிரோட பயன் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி பார்த்தோம், சின்ன சின்ன ஹோல்ஸஸ்ல மிஸ்டேக்ஸ் இருக்குதான்னு பால்ஸ் இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதேமாரி ஜுவல்லரிஸ் வந்து யாராச்சும் முழுகி அதை கடத்துனாங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படும். எக்ஸ் கதிரை வந்து ஊடுருவாத பகுதி அப்படின்னு காரியம் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். எலும்புல ஊடுருவாது அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். மரத்தில் ஊடுருவுமா? கண்டிப்பாக ஊடுருவோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நீருடைய கொதிநிலை அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் தான். உறைநிலை அப்படிங்கிறது ஜீரோ டிகிரி செல்சியஸ் தான். நீருடைய பருமன் எப்பொழுது அதிகமாக இருக்கும் அப்படின்னா four degree Celsius four degree செல்சியஸில் இருக்கும். இதே குக்கரில், ப்ரெஷர் குக்கரில் இருக்கக்கூடிய கொதிநிலை, நீருடைய கொதிநிலை எவ்வளோ? நூற்றி இருபது டிகிரி செல்சியஸ் அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். Very good. வேறு மின்னோட்டத்தின் அலகு என்ன? ஆம்பியர். மின்னோட்டத்தின் அலகு, ஒளியின் அலகு கேண்டிலா, பொருளின் அலகு மோல் அப்படிங்கிறது பார்த்துருக்குறோம். புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு nine point eight metre by second square அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரைட். சிலி சால்ட் பீட்டர் அதனோட வேதியியல் பெயர் என்ன?
Sodium nitrate.
Sodium nitrate. மயில் துத்தம் அப்படிங்கிறது தாமிரா சல்பேட்.
Congress.
இந்தியன் சால்ட் பீட்டர் அப்படிங்கிறது பொட்டாசியம் நைட்ரேட். படிகாரம் அப்படிங்கிறது Potassium aluminium sulphate. Very good. Cell வெளி திரவத்தில் அதிகம் இருக்கக்கூடியது என்ன? செல் வெளி திரவத்தில் அதிகம் இருக்கக்கூடியது சோடியம். உள் திரவத்தில் இருக்கக்கூடியது பொட்டாசியம். பச்சையத்தில் காணப்படக்கூடிய உலோகம் எது? மேக்னீசியம். ஹீமோகுளோபின் அப்படின்னு இருக்கக்கூடியது இரும்பு. இரும்பு குறைஞ்சிச்சுன்னா, ரத்தத்தில் இரும்பு குறைஞ்சதுன்னா ரத்த சோகை. டி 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 மாலத்தியான், இதில் என்னது? பூச்சிக்கொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. டூ ஃபோர் டி அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க? களைக்கொல்லி. போர்டாக்ஸ் கலவை அப்படிங்கிறதுக்கு பூஞ்சைக்கொல்லி. துத்தநாகம் சல்பேட் அர்சானிக் எலிக்கொல்லி. குட். இதெல்லாம் வந்து இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். அதில் பினாப்தலின் தயாரிக்க உதவக்கூடிய அமிலம் எது?
தாலிக் அமிலம்.
தாலிக் அமிலம். மயக்க மருந்து பயன்படக்கூடியது
பார்பியூ
பார்பியூச்சரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. நைலான் தயாரிக்க பயன்படக்கூடியது
அடிப்பிக்
அடிபிக்
அடிபிக் அமிலம். கலோரிமீட்டரில் பயன்படக்கூடியது பென்சாயிக் அமிலம்.
பென்சாயிக்
வெண்ணெயில் இருக்கக்கூடியது பியூட்ரிக் அமிலம். கார் பேக்டரியில் இருக்கக்கூடிய அமிலம் சல்பூரிக்.
சல்பியூரிக் அமிலம்.
அமிலமலை காணப்படக்கூடியது நைட்ரிக் அமிலம், கந்தகம் அமிலம்.
நைட்ரிக் அமிலம்.
Very good. வாயு நிலையில் இருக்கக்கூடிய ஹார்மோன் இது எத்திலீன். வாயு நிலையில் இருக்கக்கூடிய ஹார்மோன் வந்து எத்திலீன் அப்படின்னு சொல்றாங்க. தாவர ஹார்மோன்ல முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது ஆக்சின் அப்படிங்கிறது. நெற்பயிரை தாக்கக்கூடியது ஜிப்ரலின் அப்படிங்கக்கூடியது. ஓகே. குரோமோசோம் என்ற சொல்லை முதல் முதலாக அறிமுகப்படுத்தியவர் யார்?
வால்டேர்.
வால்டயர். ஓகே. யூக்கரியட் செல்களில் குரோமோசோம் இருப்பதை கண்டறிந்தவர் யார்?
போர்ட்டர்
ஸ்டிராஸ் பார்க்கர் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருப்பார். குரோமோசோம்கள் ஜீன்களை கொண்டுள்ளன என்பதை உறுதி செய்தவர்
பிளமின்.
பிரிட்ஜன்ஸ் பிரிட்ஜஸ். விளக்கு தூரிகை குரோமோசோம் கண்டறிந்தவர் தான் பிளம்மிங். Very good. So இப்போ நம்ம இப்போ பேசுகிறது எல்லாமே அப்படியே நான் வீடியோஸும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னா, செகண்ட் ரிவிஷன் ஃபாலோ பண்ணுறதுனா நீங்கள் சேனலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு இது நேற்று யாராச்சும் பார்த்தீங்களா? ஸோ நம்ம கிளாஸில் என்ன நம்ம கேட்டோமோ அது அப்படியே வீடியோஸாக போட்டிருக்கிறேன். இப்போ என்ன கேட்டிருக்கனோ அது இன்றைக்கி நான் வீடியோ போட்டுருவேன்.
இந்த கொஸ்டின் வீடியோ போட்டுருவீங்களா?
அப்படியே இப்படி நம்ம பேசுகிறது அப்படியே வீடியோவாக இருக்கும். உனக்கு ரிவிஷன் வேணும் அப்படின்னா நீ கேட்டுக்கலாம், படிக்க தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம என்ன இன்றைக்கி பண்ணோம் செகண்ட் டேவில் அப்படிங்கிறத நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கலாம். அது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ போடக்குள்ளேயும் நம்மளது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ரைட். ஸோ நாளைக்கு மீதியை நம்ம பார்க்கலாம்.